Vanakkamdamapla, தேனியிலேருந்து. ஐயோ ஐயோ ஆத்தே, ஏட்டா கொலையா எடிட்டன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதில் யார் சந்தனம் யார் வனிதானே எனக்கே தெரிய மாட்டேதியா. டக்குன்னு பார்த்தோன்னே சந்தனம் மாதிரியே வனிதா இருக்கா, இல்லை வனிதா மாதிரியே சந்தனம் இருக்கான்னு தெரிய மாட்டுது. ஐயோ எனக்கு சிரிப்பாக இருக்கு. அதாவது ஏன்னா இன்னைக்கு மேக்கப் வந்து ஆண்கள் வந்து வேஷம் போட்டு, இப்போ விவேக் ஐயாவை பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வேஷத்தில் பார்த்தா அப்படியே வந்து சினிமா நடிகர் பழைய ஞாபகம் வருது எனக்கு. பழைய நடிகர், அவங்க பேர் வரமாட்டுது. அந்த மாதிரி வந்து டக்குன்னு இப்போ இவங்களை பார்த்த உடனே சந்தன சந்தன அண்ணனை பார்க்கும்போது இவங்களை பார்த்துதே சந்தன அண்ணன் வேஷம் போட்டாரா, இல்லை இவங்களை பார்த்துதே இந்த அம்மா மேக்கப் பண்ணிச்சா, யார் சந்தன அண்ணனை பார்த்து வனிதா மேக்கப் பண்ணிச்சா, இல்லை சந்தன அண்ணன் வந்து வனிதாவை பார்த்து மேக்கப் பண்ணாரானே எனக்கே புரிய மாட்டுது. எனக்கே வாய் வச்சு சிரிப்பு தாங்க முடியலையா. ஏய் என்னங்க அப்படி எடிட்டன் பண்ணி கொள்றீங்க, விடுங்கய்யா பாவத்தை. அது கல்யாணம் முடிச்சு அது இன்னும் யூத்தாவே இருக்குது. ஒரு மீட்டிங்கில் போய் மேடையில் ஏறுது அந்த பொண்ணு வந்து அந்த வனிதா போய் கை கொடுக்குது. கை கொடுத்தோடனே மக வந்து கை கொடுக்குது, அப்படியே முறைச்சு பார்க்குது அப்படிங்குது. ஏ சித்திரவதையா இவங்களோட பெரிய மண்டேடி. இவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி என்ன வேணால் பண்ணுறவங்க. என்கிட்ட இந்த வீடியோவை அனுப்பாதீங்க தயவுசெய்து. எனக்கு என்னத்தை சொல்ல வக்காலி தெலைய எவன்ட்ட அனுப்புறது? நீ தாண்டா நீ தாண்டா எனக்கு சைனீசரு, நீ தான் அனுப்புவேன்னு நினைக்கிறேன் எனக்கு.